அனைவருக்கும் வணக்கம். தவெக தொடர்பான இன்றைய முக்கிய செய்திகள். தவெகவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டணியில் யார் யாருடன் இணைய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்க்குற விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. மற்ற நண்பர்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தவெகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் ஃபோனில் பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. அமமுகவினர் டிடி தினவ தினகரனை போலவே ஓ பன்னீர்செல்வம் தரப்பும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அதிமுகவின் எடப்பாடி கே பழனிசாமியை ஏற்காது என அறிவு அறிவித்துள்ளது. ஓபிஎஸ் தரப்பும் எப்போது திமுக அல்லது நடிகர் விஜயுடன் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி குறித்து ஆலோசிக்கிறார். ஏற்கனவே டிடி தினகரன் ஆலோசித்த பேச்சுவார்த்தை இருக்கும் நிலையில் ஓபிஎஸ்ஸும் கூட்டணி குறித்து பேசி வருகிறதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் சென்னை வேப்பேரியில் நடைபெற்ற ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் யாருடன் கூட்டணி வைக்க விரும்புகிறீர்கள் என மாவட்ட செயலாளர்களிடம் ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கருத்து கேட்கப்பட்டது. இதில் இரண்டு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டது. Option A T V K, option B D M K. இதில் எதை தேர்ந்தெடுப்பீர்கள் என்ற நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தின் நிர்வாகிகளுடன் நேற்று ஓபிஎஸ் சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பில் பல விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டன. அதன்படி அதிமுகவில் மீண்டும் இணையலாமா, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா அல்லது தவெகவுடன் கூட்டணி வைக்கலாமா இல்லை திமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா என்ற பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுடன் இணைய வேண்டாம், அவர்கள் இறங்கி வருவது போல தெரியவில்லை, இனி அதிமுகவுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று இபிஎஸ் உடனான இனி இணைப்பு இனி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் யாருடன் கூட்டணி வைக்க விரும்புகிறீர்கள் என மாவட்ட செயலாளர்களிடம் ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கருத்து கேட்டப்பட்ட போது அதில் இரண்டு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டது. Option A D M K, option B T V K. இந்த இரு ஆப்ஷன்களை கொடுத்து மாவட்ட செயலாளர் செயலாளர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டது. இதில் பெரும்பான்மையான நிர்வாகிகள் தவெகவுடன் இணைவ இணைவதற்கு சம்மந்தம் சம்மதம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் தவெகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் போனில் பேசியதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ், டிடிவி இருவரும் என்டிஏவில் இணைய மறுத்தால் தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும். இவர்களின் வெளியேற்றம் ஜெயலலிதா மறைவிற்கு பின் அதிமுகவை விட்டு விலகிய முக்குலத்தோர் சமுதாயத்தை மேலும் அந்நியப்படுத்தும். T டிவிகேவில் இணைந்தால் தெற்கு மற்றும் மத்திய மாவட்டங்களில் அந்த சமூக ஆதரவை பெற விஜய்க்கு உத்வேகம் கிடைக்கும். அதிமுகவில் பின்னடைவு ஏற்படும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகத்தின் பெரும்பாலான நிர்வாகிகள் அதிமுக ஒருங்கிணைப்பு முயற்சிகளை நிராகரிக்கிறது. எடப்பாடி கே பழனிசாமிக்கு பாடம் புகட்ட நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைய தயாராக இருப்பது என ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விஜய் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.